ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி இரண்டு. முத்துமணியார மொய்த்திட்ட இருகோடு. பொது திருப்புகழ். காபி ராகம், கண்டசாப்பு தாளம்.
முத்துமணியார மொய்த்திட்ட இரு கோடுமோ பட்டகரி போலும் அத்தனமாத. முத்துமணியார மொய்த்திட்ட இரு கோடுமோ பட்டகரி போலும் அத்தனமாத. முற்று மதியார் முக துற்ற முனை வேலுற பட்டு முகில் போல் மன திருள் மூடி. முற்று மதியார் முக துற்ற முனை வேலுற பட்டு முகில் போல் மன திருள் மூடி. சுத்தமதி போய் வினை துட்டனவனாய் மன துக்கமுறவே மிக சுழலாதே. சுத்தமதி போய் வினை துட்டனவனாய் மன துக்கமுறவே மிக சுழலாதே. சொற்கள் பல நாவினே தொட்டு நிறு தாழ் தொழ சொற்கமல வாழ்வு சற்றருள்வாயே. சொற்கள் பல நாவினே தொட்டு நிறு தாழ் தொழ சொற்கமல வாழ்வு சற்றருள்வாயே. கொத்து முடியான பத்தற்று விழவே குறிப்புற்ற அதிகோப அச்சுதனாய. கொத்து முடியான பத்தற்று விழவே குறிப்புற்ற அதிகோப அச்சுதமாய. கொற்ற மருகா குர கொச்சை மரமாதினை இச்சை மொழி கூறு நற்குமரேஷா. கொற்ற மருகாபுர கொச்சை மரமாதினை கிச்சை மொழி கூறு நற்குமரேஷா. பக்திகுடனே நினை தெத்தும் அடியார்வினை பற்று விடு மாமரை பொருளானாய். பக்தியுடனே நினை தெத்தும் அடியார்வினை பற்று விடு மாமரை பொருளானாய். பக்தி வர ஞான சொற்கற்றவர்கள் பாடுனர் பக்ஷபத தேவமே பெருமாளே. பக்தி வர ஞான சொற்கற்றவர்கள் பாடுனர் பக்ஷபத தேவமே பெருமாளே.
சொற்கள் பல நாவினே தொட்டு நிறு தாழ் தொழ சொற்கமல வாழ்வு சற்றருள்வாயே. சொற்கள் பல நாவினே தொட்டு நிறு தாழ் தொழ சொற்கமல வாழ்வு சற்றருள்வாயே. பக்தி வர ஞான சொற்கற்றவர்கள் பாடுனர் பக்ஷபத தேவமை பெருமாளே. பக்தி வர ஞான சொற்கற்றவர்கள் பாடுனர் பக்ஷபத தேவமே பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி இரண்டு. முத்துமணி ஆர என துவங்கும் பொது திருப்புகழ். முத்துமணி ஆர மொய்த்திட்ட இருகோடு முற்பட்ட கரிபோலும் அத்தனமாதர் முற்றுமதியார் முகத்துற்ற முனை வேலுறப்பட்டு முகில்போல் மனத்திருள் மூடி. பொது மகளிருடைய போர் வேல் போன்ற கண்களால் தாக்கப்பட்டு கரிய மேகம் போல மனத்திலே அஞ்ஞான இருள் வந்து மூடி சுத்த மதிப்போய் வினை துஷ்டவனாய் மனத்துக்கமுறவே மிகச் சுழலாதே. தெளிவான பரிசுத்த அறிவு போய் செயலில் துஷ்டத்தனம் உடையவனாக மனத்திலே துக்கம் கொண்டு மிகவும் சுழன்று கலக்கம் உறாமல் சொற்கள் பல நாவினில் தொட்டு உன் இரு தாழ்தொழ சொற்கமல வாழ்வு சற்று அருள்வாயே. சொற்கள் பல பலவகைய புகழ் சொற்களை நா கொண்டு தொட்டு தொடுத்து பாடித் துதித்து உன்னுடைய இரண்டு திருவடிகளைத் தொழ சொல் புகழப்படும் கமலம் தாமரையென்ன உனது திருவடியின் கீழ் வாழும் வாழ்வை சற்று கொஞ்சம் தயை புரிந்து அருள்வாயாக. கொத்து முடியான பத்து அற்று விழவே குறிப்புற்ற அதி கோபன் அச்சுதன் மாயன். கொத்து முடியான பத்து ராவணனது கொத்தாக இருந்த பத்து முடிகளும் தலைகளும் அறுபட்டு விழவே குறிக்கொண்டு அம்பு எய்த மிக்க கோபம் கொண்டவனான அச்சுதன் விஷ்ணு மாயன் மாயவன் ஆகிய திருமாலுடைய கொற்ற மருகா குற கொச்சை மரமாதினுக்கு எச்சைமொழி கூறு நற்குமரேசா. மருகனே, கொற்ற மருகா வீரம் வாய்ந்த மருமகனே, குரக்குலத்து கொச்சை இழிவான வேட்டுவ பெண் வள்ளியிடம் காம இச்சை காட்டும் பேச்சுக்களை பேசின நல்ல குமரேசனே, பக்தியுடனே நினைத்து எத்தும் அடியார் வினை பற்றுவிடும் மாமறை பொருளானாய். பக்தியுடனே உன்னை நினைந்து ஏத்தும் போற்றுகின்ற அடியார்களுடைய வினை பற்றி போக்கவல்ல சிறந்த வேத பொருள் ஆனவனே, பக்தி வர ஞான சொற்கற்றவர்கள் பாடு நற்பட்சபத தேவர் மெய்ப்பெருமாளே. பக்தி வரஞானம் சிரேஷ்டமான ஞானம் இவைகளைக் கொண்ட சொற்களை கற்றவர்கள் அல்லது பக்தி வருவதற்கு ஞான சொற்கற்றவர்கள் பாடுகின்ற நல்ல பட்சபதம் அன்புக்கு உரியவனே, உரிய திருவடிகளை உடையவனே அல்லது அன்பு மொழிகளை உடையவனே, தேவர்களின் பெருமாளே, உண்மை பெருமாளே, சொற்கள் பல என்னுடைய நாவைக் கொண்டு தொடுத்து பாடி துதித்து உன்னுடைய இரண்டு திருவடிகளைத் தொழ கமலமன்ன உனது திருவடியின் கீழ் வாழும் வாழ்வை கொஞ்சம் தயவு.